ஏன்னா கேட்குற பொழப்பே இல்லைண்ணா, காலைல சும்மா தானே உட்காந்துருக்கேன், நான் அதான் வேலை தான் சொன்னா முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சு. சொல்ல வரதை கிளியராக சொல்லுங்கள். நீங்கள் ஒரு பெரிய படாடோபமாக பேசும்போது தான் நீங்களும் குழம்பி அடுத்தவனை குழப்பி அடுத்தவனுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னே தெரியாத மாதிரி ஆக்கி அடுத்தவன் என்ன நினச்சிக்குவான், மிகப்பெரிய ஆள் போல இருக்கே இவர் நம்மக்கிட்ட பேசுகிறாரு அப்படின்னு நினச்சி. எதுக்கு இந்த பில்டப்பு? நீங்கள் எது இல்லையோ இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அப்போ ஏழுக்குடைய புதன் வந்து உங்களுக்கு நீச்சமாகும் பொழுது ஃபாரின் சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட்டில் பிரச்சனை ஆயிடுச்சு, மாட்டிக்கிச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு எல்லாம் சொல்லுங்கள். 4 குடையவனும் அவனே தான். அதுதான் பிரச்சனை. உங்களுக்கு இவ்வளோ நேரம் கிளாஸ் எடுக்க காரணமே அதான். கன்னியும் மீனமும் 2 பேரும் முக்கியமான நாளை பகைச்சிக்கிறீங்க, 4 குடையவனையும் பகைச்சிக்கிறீங்க, 7 குடையவனும் பகைச்சிக்கிறீங்க. 4ங்கிறது என்னன்னா உயர்கல்வி, உயர் பதவி, பூர்வ ஜென்ம பிராப்தத்தை சொல்கிறேன் சார். நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் போய் புதனோட கூப்பிட்டு டேய் புதன் வெளிவாடா அவங்க கூட சண்டை போடுறேன்னு வம்புழுத்தீங்களான்னு அப்படிலாம் நான் சொல்ல. புதன் கூட சண்டை அப்படின்னா புதன் உங்களுக்கு பிராப்தம் தர்றதை நிறுத்திடுறார்.